உறைந்த உதிரத்துடன் உதிர்ந்த உணர்வுகள். உறைந்த உதிரத்துடன் உதிர்ந்த உணர்வுகள். Wayanad வழியாக இரவோடு இரவாக எங்கிருந்து வந்தாயோ, உறங்கிய உறவுகளை எங்கு கொண்டு சென்றாயோ. Wayanad வழியாக இரவோடு இரவாக எங்கிருந்து வந்தாயோ, உறங்கிய உறவுகளை எங்கு கொண்டு சென்றாயோ. தாலாட்டு பாடினாலும் தூங்காத குழந்தையெல்லாம் பாட்டு சத்தம் கேட்காமல் நிரந்தரமாய் தூங்குது பார். தாலாட்டு பாடினாலும் தூங்காத குழந்தையெல்லாம் பாட்டு சத்தம் கேட்காமல் நிரந்தரமாய் தூங்குது பார். அப்பாவை தேடிடும் அப்பாவி குழந்தைகள் பார், பெற்றோரை தேடிடும் பிஞ்சு உள்ளங்கள் அழுவதை பார். அப்பாவை தேடிடும் அப்பாவி குழந்தைகளை பார், பெற்றோரை தேடிடும் பிஞ்சு உள்ளங்கள் அழுவதை பார். பட்டாம்பூச்சிகள் போல் பறந்து திரிந்த பள்ளி குழந்தைகள், பட்டாம்பூச்சிகள் போல் பறந்து திரிந்த பள்ளி குழந்தைகளை பார்க்க முடியலையே, பள்ளிக்கூடம் காணலையே. பட்டாம்பூச்சிகள் போல் பறந்து திரிந்த பள்ளி குழந்தைகளை பார்க்க முடியலையே, பள்ளிக்கூடம் காணலையே. வண்ண விளக்குகளுடன் வான வேடிக்கைகளுடன் கலகலத்த கல்யாண வீட்டை கருவறுத்து சென்றாயோ. வண்ண விளக்குகளுடன் வான வேடிக்கையுடன் கலகலத்த கல்யாண வீட்டை கருவறுத்து சென்றாயோ. முண்டக்காய் என்ற முத்தான கிராமம் இங்கே முற்றிலும் வேரோடு சுடுகாடாய் போனது பார். முண்டக்காய் என்ற முத்தான கிராமம் இங்கே முற்றிலும் வேரோடு சுடுகாடாய் போனது பார். மண்ணுக்குள் புதைந்தது மனித உடல்கள் மட்டுமல்ல, மலை போன்ற நம்பிக்கையும் மானிடரின் கனவுகளும் தான். மண்ணுக்குள் புதைந்தது மனித உடல்கள் மட்டுமல்ல, மலை போன்ற நம்பிக்கையும் மானிடரின் கனவுகளும் தான். விடியட்டும் வேலைக்குச் செல்வோம், விடியட்டும் பள்ளிக்குச் செல்வோம், விடியட்டும் பஜார் செல்வோம், விடியட்டும் திருமணம் நடத்துவோம், விடியட்டும் ஊருக்குச் செல்வோம், விடியட்டும் விளையாடச் செல்வோம், விடியட்டும் வாங்கித் தருகிறேன், விடியட்டும் விடியட்டும் என்று உறங்கிய உள்ளங்களுக்கு விடியாத இரவாக விடியாமல் போனது ஏனோ. விடியட்டும் விடியட்டும் என்று உறங்கிய உள்ளங்களுக்கு விடியாத இரவாக முடியாமல் போனதேனோ.
மரித்தவர் குடும்பத்தில் ஒருவர் கூட இல்லை இங்கே, கொல்லி வைப்பதற்கும் கருமாதி செய்வதற்கும். மரித்தவர் குடும்பத்தில் ஒருவர் கூட இல்லை இங்கே, கொல்லி வைப்பதற்கும் கருமாதி செய்வதற்கும். மகிழ்ச்சியான பூமி இங்கே மயானமாய் மாறியது. மகிழ்ச்சியான பூமி இங்கே மயானமாய் மாறியதோ. கடவுளின் மலைநாடு காணாமல் போனதிங்கே. கடவுளின் மலைநாடு காணாமல் போனதிங்கே. மொழியில் வேறுபட்டவர்கள், நிறத்தில் வேறுபட்டவர்கள், ஜாதியில் வேறுபட்டவர்கள், மதத்தில் வேறுபட்டவர்கள், மரணத்தில் மட்டும் ஒன்றுபட்டனரே. மொழியில் வேறுபட்டவர்கள், நிறத்தில் வேறுபட்டவர்கள், ஜாதியில் வேறுபட்டவர்கள், மதத்தில் வேறுபட்டவர்கள், மரணத்தில் மட்டும் ஒன்றுபட்டனரே. எல்லோரையும் இழந்துவிட்டோம், எல்லாவற்றையும் இழந்துவிட்டோம். எதற்காக நான் வாழ வேண்டும் என்ற ஏங்கும் குரல் கேட்கிறதே. சூரல் மலையில் சாரல் மட்டுமே வரும் என்று தூங்கினோம். சூரல் மலையில் சாரல் மட்டுமே வரும் என்று தூங்கினோம். காட்டாற்று வெள்ளத்தின் கடுங்கோபம் வரும் என்று கடுகளவும் எண்ணலையே. காட்டாற்று வெள்ளத்தின் கடுங்கோபம் வரும் என்று கடுகளவும் எண்ணலையே. பஞ்சபூதங்களை பார்த்து நான் பெருமைப்பட்டேன். பஞ்சபூதங்களை பார்த்து நான் பெருமைப்பட்டேன். ஏனென்றால் அவைகளுக்குள் ஜாதி இல்லை, மதமில்லை, நிறமில்லை, மொழி இல்லை. அவைகளுக்குள் ஜாதி இல்லை, மதமில்லை, நிறமில்லை, மொழி இல்லை. ஆனால் மனசாட்சியே இல்லை என்பதை மறந்துவிட்டேன், மறந்துவிட்டேன். எத்தனையோ முறை மனு கொடுத்திருப்பார்கள் ஏழைகள் குறை தீர்க்க. எத்தனையோ முறை மனு கொடுத்திருப்பார்கள் ஏழைகள் குறை தீர்க்க. பட்டா கேட்டு, பாதை கேட்டு, சுகாதாரம் கேட்டு, வேலை வாய்ப்பு கேட்டு, படிக்க உதவி கேட்டு, பயணிக்க பேருந்து கேட்டு எத்தனை முறை மனு கொடுத்திருப்பார்கள். அப்போதெல்லாம் ஒரு தண்டல்காரன் கூட வந்ததில்லை இங்கே. அப்போதெல்லாம் ஒரு தண்டல்காரன் கூட வந்ததில்லை இங்கே. இன்று முதலமைச்சர் வருகிறார், மோகன்லால் வருகிறார், மத்திய அமைச்சர் வருகிறார், மாவீரர்கள் படையெடுக்கிறார்கள், தாசில்தாரும் கலெக்டரும் முகாமிட்டு முயற்சிக்கிறார்கள். பேருந்தே வராத இடத்தில் எத்தனை ஹெலிகாப்டர்கள், பேருந்தே வராத இடத்தில் எத்தனை ஹெலிகாப்டர்கள். திரும்பின திசையெல்லாம் மீடியாக்களும் கேமராக்களும். திரும்பிய திசையெல்லாம் மீடியாக்களும் கேமராக்களும்.
இத்தனை பேரும் யார் குறையை தீர்க்க வந்தார்கள்? இத்தனை பேரும் யார் குறையை தீர்க்க வந்தார்கள்? மொத்த மக்களையும் இறைவனே அடக்கம் செய்த பிறகு, மொத்த மக்களையும் இறைவனே அடக்கம் செய்த பிறகு.